அறுபது வயசுக்கு அப்புறம் நமக்கே தெரியாம நம்ம கால்கள்ல ஒரு மாற்றம் நடக்க ஆரம்பிக்குது. முன்ன மாதிரி படிக்கட்டு ஏற முடியல, கொஞ்ச தூரம் நடந்தாலே சோர்வா இருக்கு, இல்ல திடீர்னு பேலன்ஸ் போற மாதிரி ஒரு உணர்வு. இதெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கா? இது வயசானாலே வரக்கூடியதுதான்னு நாம நினைக்கலாம். ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான காரணம் இருக்கு. நீங்க எவ்வளவு ஆரோக்கியமா இருந்தாலும் ஒவ்வொரு வருஷமும் உங்க கால் தசைகளோட வலிமையில ஒரு பர்சன்ட் வரைக்கும் இழக்க நேரிடலாம். ஆனா இங்க ஒரு நல்ல விஷயம் இருக்கு. உங்க உடம்புக்குள்ளேயே ஒரு அற்புதமான ரிப்பேர் மெக்கானிசம் இருக்கு. அதுவும் நீங்க நிம்மதியா தூங்கிட்டு இருக்கும்போது தான் முழு வீச்சுல வேலை செய்யுது. ஆனா அதுக்கு ஒரு சின்ன கண்டிஷன் இருக்கு. அந்த ரிப்பேர் வேலைக்கு தேவையான மூலப்பொருட்கள், அதாவது சரியான சத்துக்கள், ராத்திரி நேரத்துல உங்க உடம்புல இல்லைன்னா அந்த வேலையை அதால சரியா செய்ய முடியாது. உங்க கால்களை வலுப்படுத்த முடியாது. அதனால இன்னைக்கு நாம எதை பத்தி ஆழமா அலச போறோம்னா, அறுபது வயசுக்கு அப்புறம் உங்க கால்களை வலுப்படுத்த நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி எடுத்துக்க வேண்டிய மூணே மூணு முக்கியமான வைட்டமின்களை பத்தி தான். இந்த சின்ன ராத்திரி பழக்கம் ஏன் இவ்ளோ சக்தி வாய்ந்தது, அது எப்படி உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய வித்தியாசத்தை உருவாக்கும் நீங்க புரிஞ்சுக்க போறீங்க. சரி, முதல்ல அடிப்படையான ஒரு கேள்விக்கு வருவோம். ஏன் அறுபது வயசுக்கு அப்புறம் கால்கள் பலவீனமாகுது? இது வெறும் வயசாகிறதோட ஒரு பகுதியா, இல்ல இதுக்கு பின்னாடி ஸ்பெசிஃபிக்கான அறிவியல் காரணங்கள் இருக்கா?
நிச்சயமா இதுக்கு பின்னாடி அறிவியல் இருக்கு. இதுல முக்கிய காரணம் சார்கோபீனியா அப்படின்னு சொல்ற வயது தொடர்பான தசை இழப்பு.
சார்கோபீனியா?
ஆமா, இது தசையோட சைஸ் குறையறது மட்டும் இல்ல, தசையோட தரம், அதோட செயல்பாடு எல்லாமே குறையறது. குறிப்பா ஃபாஸ்ட் ட்விட்ச் தசைநார்கள்னு சொல்லுவோம். அதுதான் நமக்கு சக்தியையும் பேலன்ஸையும் வேகமான இயக்கங்களையும் கொடுக்குது.
வேகமான இயக்கங்களா? உதாரணத்துக்கு?
உதாரணமா, நீங்க தடுக்கி விழுந்தா கூட சட்டுன்னு உங்களையே பிடிச்சுக்க உதவுறது இந்த நார்கள் தான். வயசாகும்போது உடல் இந்த நார்களை தான் வேகமா இழக்க ஆரம்பிக்குது.
ஓ, அதனால தான் வயசானவங்க தடுமாறுனா உடனே விழுந்துடுறாங்களா? அந்த வேகமா செயல்படுற தசைநார்கள் இல்லாததால?
சரியா சொன்னீங்க. அது ஒரு முக்கியமான காரணம். இதோட சேர்த்து கால்களுக்கு போற ரத்த ஓட்டமும் வயசாகும்போது குறைய ஆரம்பிக்கலாம்.
ரத்த ஓட்டமுமா?
ஆமா, நம்ம ரத்த குழாய்கள் கொஞ்சம் கடினமாகிறதால இதயத்தால முன்ன மாதிரி சுலபமா கால்களுக்கு ரத்தத்தை பம்ப் பண்ண முடியாது. இதனால தசைகளுக்கு தேவையான ஆக்சிஜனும் மற்ற ஊட்டச்சத்துகளும் சரியா போய் சேராது.
சரி, நீங்க சொல்றது தசை ரத்த ஓட்டம் பத்தினது. ஆனா வயசானாலே ஹார்மோன் அளவு மாறும்னு சொல்வாங்களே, அதுக்கும் கால் பலவீனத்துக்கும் நேரடி தொடர்பு இருக்கா?
ஆமா, அது ரொம்ப முக்கியமான விஷயம். வளர்ச்சி ஹார்மோன், டெஸ்டோஸ்டிரோன் மாதிரியான தசை உருவாக்கத்துக்கு உதவுற ஹார்மோன்கள் அறுபது வயசுக்கு அப்புறம் இயற்கையாவே குறைய ஆரம்பிக்கும். இத இப்படி யோசிச்சு பாருங்க. நீங்க உடற்பயிற்சி செய்யும் பொழுது உங்க மூளை தசைக்கு வளர் ஒரு சிக்னல் அனுப்புது. இந்த ஹார்மோன்கள் தான் அந்த சிக்னலை கொண்டு போற மெசஞ்சர்கள்.
அந்த மெசஞ்சர்களே பலவீனமா இருந்தா?
சிக்னல் சரியா போய் சேராது. அதனால தான் அதே வேலையை செஞ்சாதும் இளைஞர்களுக்கு வர்ற ரிசல்ட் நமக்கு வராது.
அப்போ நம்ம மூளைக்கும் தசைக்கும் நடுவுல இருக்கிற அந்த கம்யூனிகேஷன்லயும் பிரச்சனை வருமா?
நிச்சயமா. அதுதான் கடைசி மற்றும் முக்கியமான புள்ளி.
நம்ம மூளைக்கும் தசைக்கும் இடையிலான நரம்பு சமிகைகள் காலப்போக்கில் பலவீனமாகலாம். நரம்பு நார்களை சுத்தி மயிலின் உறை அப்படின்னு ஒரு பாதுகாப்பு உறை இருக்கும். அது ஒரு எலக்ட்ரிக் வயரை சுத்தி இருக்கிற இன்சுலேஷன் மாதிரி.
ஓ, அந்த இன்சுலேஷன் தேஞ்சு போனா
சிக்னல் மெதுவாகவோ அல்லது தவறாகவோ போகும். இதனால மூளை சுருங்குன்னு சொன்னாலும் தசைக்கு அந்த கட்டளை முழுமையா போய் சேராது. இந்த நாலு காரணங்களும் சேர்ந்துதான் கால்களின் பலவீனத்துக்கு வழிவகுக்குது.
இங்கதான் விஷயமே ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. நாம எல்லாரும் என்ன நினைக்கிறோம்னா, உடற்பயிற்சி செய்யும் போதுதான் தசை வளருதுன்னு. ஆனா அது உண்மையல்ல, இல்லையா?
இல்லவே இல்ல. உடற்பயிற்சி செய்யும்போது நீங்க உங்க தசை நார்களை லேசா சேதப்படுத்துறீங்க. உண்மையான வளர்ச்சி, அந்த பழுது பார்க்கும் வேலை எல்லாமே நீங்க ஆழ்ந்த நிம்மதியான தூக்கத்தில் இருக்கும்போது தான் நடக்குது.
அப்படியா?
ஆமா, அப்போதான் உங்க உடல் வளர்ச்சி ஹார்மோனை வெளியிட்டு சேதமான தசை நார்களை சரி செஞ்சு முன்ன இருந்ததை விட கொஞ்சம் வலுவா மாத்துது.
அப்போ ராத்திரி நேரம்தான் நம்ம உடம்புக்கான ஒரு சர்வீஸ் சென்டர் மாதிரி.
அருமையான உதாரணம். அத ஒரு கட்டிட வேலை நடக்கிற இடமா கற்பனை பண்ணிக்கோங்க. நீங்க தூங்க போகும்போது வேலையாட்கள் எல்லாம் ரிப்பேர் வேலைக்கு தயாரா இருக்கிறாங்க.
சரி.
செங்கல், சிமெண்ட், கம்பியெல்லாம் ரெடியா இருந்தா காலையில வேலை முடிஞ்சிருக்கும். ஆனா நீங்க சரியான மூலப்பொருட்களை, அதாவது வைட்டமின்கள், தாதுக்களை சரியான நேரத்துல கொடுக்கலனா,
அவங்களால வேலையை முடிக்க முடியாது.
ஆமா, இங்க ஒரு அதிர்ச்சியான விஷயம் இருக்கு. உங்க ரத்த ஓட்டத்துல அந்த நேரத்துல சரியான ஊட்டச்சத்துக்கள் இல்லைன்னா உங்க உடல் என்ன செய்யும் தெரியுமா?
என்ன செய்யும்? வேலையை நிறுத்திடுமா?
அதுதான் இல்ல. அது வேலையை நிறுத்தாது. அதுக்கு தேவையான அமினோ அமிலங்களை எடுக்க ஏற்கனவே நல்லா இருக்கிற உங்க தசை திசுக்களை உடைக்க ஆரம்பிக்கும்.
என்னது? ஒரு நிமிஷம், நீங்க சொல்றத நான் சரியா புரிஞ்சுக்கிட்டேனான்னு பாருங்க. ராத்திரி தூங்க போகும்போது உடம்புல சத்து இல்லனா நம்ம உடம்பே நம்ம தசைகளை உடைச்சு சாப்பிடுமா?
ஆமா, ஒரு வகையில அப்படித்தான். காலப்போக்குல இது உங்க தசைகளை இன்னும் பலவீனமாக்கிடும்.
இது கேட்கவே அதிர்ச்சியா இருக்கே.
அதனால தான் அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு ராத்திரி நேரங்கிறது ஒரு முக்கியமான வாய்ப்பு. அந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டா உங்க கால்களை வலுப்படுத்தலாம். தவறுவிட்டா நீங்களே உங்க கால்களை பலவீனப்படுத்திக்கிறீங்க.
சரி, அப்போ அந்த வேலைக்கு தேவையான மூணு முக்கியமான கருவிகள், அந்த வைட்டமின்கள் என்னென்னன்னு இப்ப பாப்போம்.
பார்க்கலாம்.
சரி, முதல் கருவி என்ன? எனக்கு தெரிஞ்ச பல வயசானவங்களுக்கு ராத்திரி தூங்கும்போது திடீர்னு கால் இழுத்துக்கும், தசைப்பிடிப்பு வரும். அதுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
நேரடி சம்பந்தம் இருக்கு. நீங்க சொல்ற அந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணம் மெக்னீசியம் குறைபாடு தான். அதனால நம்ம பட்டியல்ல முதல் வைட்டமின் மெக்னீசியம்.
மெக்னீசியம்.
ஆமா, இத ஓய்வளிக்கும் தாதுன்னு சொல்லுவாங்க. இது உங்க தசைகளை தளர்த்தவும், தசைப்பிடிப்புகளை தடுக்கவும், நீங்க ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகவும் உதவுது.
ஓ,
உங்க உடல் அந்த பழுது பார்க்கும் நிலைக்கு முழுமையா போகணும்னா முதல்ல அது அமைதியா இருக்கணும். அந்த வேலையை மெக்னீசியம் செய்யுது.
அப்போ மெக்னீசியம் ஒரு நல்ல தூக்கத்துக்கு மட்டும் உதவுதா, இல்ல வேற ஏதாவது வேலையும் செய்யுதா?
அது ஆரம்பம்தான். ஓய்வுக்கு அப்பாலும் மெக்னீசியத்தோட பங்கு ரொம்ப முக்கியம்.
இது நீங்க தேகத்துல முன்னூறுக்கும் அதிகமான ஜீவராசாயன பிரதிக்கிரியைகள்ல தொடங்க கொண்டிருக்கு.
முன்னூறா?
ஆமா, குறிப்பா புதிய தசைநார்களை உருவாக்குற புரத தொகுப்புக்கு, அதாவது புரோட்டீன் சிந்தசிஸ்க்கு இது ரொம்ப அவசியம். போதுமான மெக்னீசியம் இல்லைன்னா நீங்க புரோட்டீன் சாப்பிட்டாலும் உடம்பால அதை தசையா மாத்த முடியாது.
ஓஹோ, அப்போ இது வெறும் தாது இல்ல, ஒரு மேஸ்திரி மாதிரி வேலை செய்யுது.
கரெக்ட். இது தசைகளோட ஆற்றல் உற்பத்திக்கும், அதாவது ஏடிபி சுழற்சிக்கும் முக்கியம். மெக்னீசியம் குறைவா இருந்தா உங்க கால்கள் எப்பவும் கனமாகவும் சோர்வாகவும் இருக்கிற மாதிரி உணர்வீங்க.
வயசானவங்களுக்கு ஏன் மெக்னீசியம் குறைபாடு அதிகமா வருது?
இதுக்கு ரெண்டு காரணம். ஒன்னு, அறுபது வயசுக்கு அப்புறம் வயித்துல அமிலம் சுரக்கிறது குறையறதால நம்ம சாப்பிடுற உணவுல இருந்து மெக்னீசியத்தை உடம்பால சரியா உறிஞ்சிக்க முடியாது.
சரி.
ரெண்டாவது, சில மருந்துகள், மன அழுத்தம் கூட உடம்புல இருக்கிற மெக்னீசியத்தை குறைச்சிடும். அதனால மெக்னீசியம் கிளைசினேட் மாதிரி எளிதா உறிஞ்சிக்கூடிய சப்ளிமெண்ட்டை தூங்க போறதுக்கு முப்பது அறுபது நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கிறது ஒரு நல்ல தொடக்கமா இருக்கும்.
மெக்னீசியம் கிளைசினேட் இது வயித்துக்கும் எந்த பிரச்சனையும் தராது இல்லையா?
ஆமா, இது ரொம்ப ஜென்டிலா இருக்கும்.
ஓகே, அப்போ மெக்னீசியம் உடம்பை பழுது பார்க்க தயார் செய்யுது. அடுத்தது என்ன? வைட்டமின் டி பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நான் எப்பவும் அத எலும்புகளுக்கு நல்லதுன்னு தான் நினைச்சேன். தசைக்கும் வைட்டமின் டிக்கும் என்ன சம்பந்தம்?
இது ஒரு பொதுவான கருத்து. ஆனா உண்மை என்னன்னா, உங்க தசைகள்ல வைட்டமின் டிக்கான ஏற்பிகள், அதாவது ரிசெப்டார்ஸ் இருக்கு.
தசைகள்லையா?
ஆமா, அத ஒரு பூட்டு மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. வைட்டமின் டி சாவி மாதிரி. அந்த சாவி சரியான பூட்டுல பொருந்தும் போதுதான் உங்க தசை நார்கள் ரொம்ப திறமையா சுருங்கி விரியும், வேகமா மீண்டு வரும்.
அடேங்கப்பா.
அது மட்டும் இல்லாம தசை சுருக்கங்களுக்கு அவசியமான கால்சியத்தை உடல் உறிஞ்சுவதற்கும் வைட்டமின் டி தான் உதவுது.
அப்போ வைட்டமின் டி இல்லைன்னா கால்சியம் உடம்புல சேராது, அதனால தசைகள் சரியா வேலை செய்யாது, அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. வைட்டமின் டி குறைவா இருந்தா கால்சியம் உறிஞ்சுதல் குறையும். உங்க கால்கள்ல சக்தி குறைஞ்சி பேலன்ஸ் இழப்பு ஏற்படுற அபாயம் அதிகமாகும்.
ஓ, அதனாலதான் கீழே விழுறது அதிகமாகுதா?
ஆமா, பல ஆய்வுகள்ல வைட்டமின் டி குறைபாடுக்கும் வயதானவர்கள் அடிக்கடி கீழே விழுவதற்கும் நேரடி தொடர்பு இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க.
வயசாகும்போது நம்ம தோல் சூரிய ஒளியிலிருந்து வைட்டமின் டிய திறமையா உற்பத்தி செய்யாதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது உண்மையா?
ஆமாம், அது மட்டும் இல்லாம நாம முன்ன மாதிரி வெயில்ல அதிக நேரம் செலவிடுறதும் இல்ல. அதனால சப்ளிமெண்ட் ஒரு நல்ல தீர்வா இருக்கும்.
சரி, சப்ளிமெண்ட் எடுக்கும்போது ஏதாவது கவனிக்கணுமா?
முக்கியமா வைட்டமின் டி கொழுப்புல கரையக்கூடிய வைட்டமின். அதனால அவகாடோ, ஆலிவ் எண்ணெய், நட்ஸ் இல்ல ஒரு ஸ்பூன் நெய் மாதிரி ஆரோக்கியமான கொழுப்புள்ள இரவு உணவோட சேர்த்து எடுத்துக்கிட்டா அது உடம்புல நல்லா உறிஞ்சப்படும்.
அருமையான டிப். சரி, மெக்னீசியம் உடம்ப ரிலாக்ஸ் பண்ணுது, வைட்டமின் டி தசை செயல்பாட்டை தூண்டுது. இப்போ அந்த மூளைக்கும் தசைக்கும் இடையிலான கம்யூனிகேஷன், அந்த சிக்னல் சரியா போகணும் இல்லையா?
அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
நிச்சயமா இருக்கு. அதுதான் நம்ம பட்டியல்ல மூணாவதா வர்ற vitamin B twelve.
B twelve.
ஆமா, இது நரம்பு மண்டலத்தோட ஒரு சூப்பர் ஹீரோனே சொல்லலாம். நம்ம தசைகள் தனியா இயங்காது, அது மூளையிலிருந்து வர்ற கட்டளைகளை நம்பிதான் இருக்கு.
அந்த எலக்ட்ரிக் வயர் இன்சுலேஷன் உதாரணம் சொன்னீங்களே, அது இங்க பொருந்துமா?
ஆமாம், வைட்டமின் பி டுவெல் தான் நரம்பு நார்களை சுத்தி இருக்கிற அந்த மைலின் உறைந்த இன்சுலேஷனை பராமரிக்க உதவுது.
ஓகே.
போதுமான பி டுவெல் இல்லைன்னா அந்த இன்சுலேஷன் தேஞ்சு போய் நரம்பு சிக்னல்ஸ் மெதுவாகவோ தவறாகவோ போகும். இதனால தான் சிலருக்கு கால்கள்ல பலவீனமான உணர்வு, மரத்து போன மாதிரி இல்லைன்னா கூச்சம் ஏற்படுது.
அப்போ இது வெறும் தசை பலவீன பிரச்சனை இல்ல, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கூட.
ஆமாம், இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு. தசைகளுக்கு வேலை செய்ய ஆக்சிஜன் தேவை. அந்த ஆக்சிஜனை கொண்டு போறது சிவப்பு ரத்த அணுக்கள்.
சரி.
இந்த சிவப்பு ரத்த அணுக்களை உற்பத்தி செய்யறதுக்கு பி டுவெல் ரொம்ப அவசியம். உங்க பி டுவெல் அளவு குறைவா இருந்தா ரத்த அணுக்களோட உற்பத்தி குறையும்.
இதனால தசைகளுக்கு போதுமான ஆக்சிஜன் கிடைக்காது.
கரெக்ட். அதனால கொஞ்ச தூரம் நடந்தாலே உங்க கால்கள் ரொம்ப சீக்கிரம் சோர்வடைஞ்சிரும்.
மெக்னீசியம் மாதிரியே பி டுவெல் குறைபாடும் வயசானவங்களுக்கு அதிகமா வருமா?
ஆமா, அதே வயித்துல அமிலம் குறையிற பிரச்சனை தான் இங்கேயும். அதனால உணவிலிருந்து பி டுவெல்வை பிரித்தெடுக்கிறது கடினமாகுது. குறிப்பா நீங்க அசிடிட்டிக்கு மருந்துகள் எடுத்துக்கிட்டா இந்த பிரச்சனை இன்னும் அதிகமாகும்.
அப்போ இதுக்கு என்ன தீர்வு?
அதனால தான் நாக்கு கடியில வச்சு உறிஞ்சக்கூடிய சப்லிங்குவல் பி டுவெல் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அது செரிமான மண்டலத்தை தவிர்க்கிறதால நேரடியா ரத்தத்துல கலந்து வேகமா வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ஓகே, இந்த மூணு வைட்டமின்களும் எவ்ளோ முக்கியம்னு இப்ப நல்லா புரியுது. இதையெல்லாம் நம்ம அன்றாட வழக்கத்துல சேர்க்கறதுக்கு ஒரு எளிமையான திட்டம் சொல்லுங்களேன்.
ரொம்ப சுலபம். இத ஒரு இரவு நேர சடங்கு மாதிரி மாத்திக்கலாம். முதல்ல தூங்குறதுக்கு முப்பது அறுபது நிமிஷம் முன்னாடி மெக்னீசியம் கிளைசினேட் சப்ளிமெண்ட்டை எடுத்துக்கோங்க.
அதோட ஏதாவது சாப்பிடலாமா?
இதோட ஒரு வேக வச்ச முட்டை இல்லைன்னா கொஞ்சமா தயிர் மாதிரி ஒரு சின்ன புரோட்டீன் ஸ்நாக்ஸ் சேர்த்துக்கலாம். இது ராத்திரி நேர தசை பழுது பார்ப்புக்கு தேவையான அமினோ அமிலங்களையும் கொடுக்கும்.
சரி, ரெண்டாவது.
ரெண்டாவது, இரவு சாப்பாட்டோட உங்க வைட்டமின் டி சப்ளிமெண்ட்டை கொஞ்சம் நெய் இல்லைன்னா அவகேடோ மாதிரி ஆரோக்கியமான கொழுப்போட சேர்த்து எடுத்துக்கோங்க.
மூணாவதா பி டுவெல்.
ஆமா, தூங்க போறதுக்கு தீக் முன்னாடி சப்லிங்குவல் வைட்டமின் பி டுவெல்வை நாக்கு கடியில வச்சுக்கோங்க. அது மெதுவா கரைஞ்சி உங்க நரம்பு மண்டலத்துக்கு ராத்திரி முழுக்க தேவையான ஆதரவை கொடுக்கும்.
இதோட சேர்த்து வேற ஏதாவது செய்யலாமா?
நிச்சயமா. தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கணுக்கால சுத்துறது, மெதுவா கால்களை நீட்டி மடக்கிறது மாதிரி சின்ன பயிற்சிகள் செஞ்சா கால்களுக்கு ரத்த ஓட்டம் அதிகமாகும்.
அப்போ நம்ம எடுத்துக்கிட்ட சத்துக்கள் சரியா போய் சேரும்.
ஆமா, சரியா போய் சேரும்.
இந்த வழக்கத்தை இன்னைக்கு ராத்திரியே ஆரம்பிச்சா நாளைக்கு காலையில மாற்றம் தெரியுமா?
அப்படி இல்ல, இது ஒரு மேஜிக் கிடையாது. நாளைக்கு காலையில உங்களுக்கு புது கால்கள் முளைச்சிடாது.
சரி.
ஆனா ஒரு வாரத்துல ராத்திரி நேர தசைப்பிடிப்புகள் குறையறத நீங்க கவனிக்கலாம். ரெண்டு வாரத்துல உங்க கால்கள் இன்னும் கொஞ்சம் நிலையா, உறுதியா இருக்கிற மாதிரி உணரலாம்.
ஒரு மாசத்துல?
ஒரு மாசத்துல நீங்க அதிக நம்பிக்கையோட நடக்கிறதையும் படிக்கட்டுகள்ல முன்ன மாதிரி மூச்சு வாங்காம ஏறுறதையும் நீங்களே பாப்பீங்க. இது ஒரு தொடர்ச்சியான முதலீடு.
அப்ப வலுவான கால்கள்ங்கிறது வெறும் தசைகளை பத்தினது இல்ல. அது நம்ம சுதந்திரம், நம்ம ஸ்திரத்தன்மை, நம்ம வாழ்க்கைய நம்ம விருப்பப்படி வாழ்றதுக்கான ஒரு திறவுகோல். ஒவ்வொரு சாயங்காலமும் நமக்கு முன்னாடி ஒரு தேர்வு இருக்கு. நம்ம கால்களை மெதுவா பலவீனமா விட போறோமா, இல்ல அடுத்த பல வருஷங்களுக்கு அது சக்தி வாய்ந்ததா இருக்க தேவையானதா கொடுக்க போறோமா?
சரியா சொன்னீங்க. இந்த ஊட்டச்சத்து ஆதரவு உங்க கால்களை வலுப்படுத்துறது மட்டும் இல்ல, இது ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது. இந்த புதிய வலிமையோட முன்னாடி உங்களால செய்ய முடியாம இருந்த வேற என்ன புது விஷயங்களை உங்களால செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க?
ஆமா, அது தோட்டத்துல வேலை செய்யறதா இருக்கலாம், இல்ல பேர குழந்தைங்களோட விளையாடுறதா இருக்கலாம்.
இல்ல நீங்க ரொம்ப நாளா போகணும்னு ஆசைப்பட்ட ஒரு பயணமா கூட இருக்கலாம். இந்த இரவு நேர பழக்கம் உங்க கால்களுக்கு மட்டும் இல்ல, உங்க எதிர்காலத்துக்கே ஒரு முதலீடு.